First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஜனாதிபதி திரௌபதி முர்மு இன்று நாடாளுமன்றத்தில் இரு அவைகளுடைய ஒருங்கிணைந்த கூட்டு கூட்டத்தில் வந்து உரையாற்றியிருக்காங்க. ஸோ இது வந்து முதல் உரை. அதாவது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அரசு, அந்த அரசு வந்து இப்போ அடுத்தடுத்து தன்னுடைய செயல்பாடுகளை தொடங்குவதற்கு முன்பு நாடாளுமன்றத்தில் முதல்ல வந்து சபாநாயகர் தேர்வு நடக்கும். அது நேற்று நடந்தது. சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு முழு சபை முழு சபையும் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னோடனே இன்றைக்கு வந்து திரௌபதி முர்மு வந்து தன்னுடைய உரையை நிகழ்த்தி இருக்கிறார் நாடாளுமன்றத்தில். இந்த திரௌபதி திரௌபதி முர்முவா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், ஜனாதிபதி உரை என்பதை பொறுத்த அளவுக்கு இது வந்து ஆளும் கட்சி எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு உரையை கவர்னர், அதை கவர்னரோ மாநிலத்தில் இருந்தால் கவர்னரோ இல்லை இதில் வந்து ஜனாதிபதியை வாசித்து விட்டு போகிறது அப்படின்றது வந்து ஒரு மரபு. ஆனால் அதில் ஜனாதிபதி கை வைக்க முடியாது. ஜனாதிபதி நினைத்ததை அதில் எழுதி வந்து படிக்க முடியாது. இப்போ ஜனாதிபதி உரைனா அவங்க எழுதிட்டு வந்து அவங்களுடைய கருத்தை பதிவு செய்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது அவரோட உரை இல்லை, அரசோடைய உரையை க ஜனாதிபதி வாயில் அவங்க வாயில வாசிப்பாங்க, அவ்வளோதான். ஏன்னா இது ஒரு ஒரு டம்மி உரை தான் அப்படின்னு பா பார்க்கலாம். ஜனாதிபதிக்கு இதுக்கு அந்த சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஸ்டேட்டில் வந்து நம்ம கவர்னர் ரவி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்னர் உரை இது வந்து அரசு அனுப்பும். அதில் ஏதாவது திருத்தங்கள் இதை மாற்றிக்கலாமே அதை மாற்றிக்கலாமேன்றது மட்டும்தான் வந்து கவர்னர் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் ஜனாதிபதியும். ஆனால் வந்து முற்றிலும் மாற்ற முடியாது. ரெண்டு முறைக்கு மேலே அவர்கள் திருப்பி அனுப்பிட்டாங்கன்னா திருப்பி அதை மாற்ற முடியாது. ஆனால் ஜனாதிபதியை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி இப்போது நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அவர்கள். முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஆளுங்கட்சியால் தே கொடுக்க கொடுத்த ஒரு ஏதாவது கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லலாம் அந்த பதவி. ஸோ அதனால் அவர்கள்லாம் பகைச்சு கொண்டு அண்ணா இது வந்து ஜனாதிபதி எதுவும் செய்ய மாட்டார். ஆனால் ஜனாதிபதி உரையில் முக்கியமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு திட்டங்கள் குறித்து பேசியிருக்காங்க. அதாவது இராணுவ தளவாடங்கள் வந்து எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னு இருக்காங்க. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். எங்கே எக்ஸ்போர்ட் ஆச்சு, எவ்வளோ எக்ஸ்போர்ட் ஆச்சு அப்படின்ட்டு. அதற்கப்புறமா வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இது இது ஆர்மி காரிடார் அமைக்க போகிறாங்க உத்தரப்பிரதேசலேயும் தமிழ்நாட்டிலையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி சில அரசியல் உள்குத்துகள் உள்ள புகுத்தப்பட்டிருக்கு. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனாதிபதி உரையில வந்து அந்த அம்மையார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது சட்டங்கள் நிறைய மாற்ற வேண்டியிருக்கான், புதுமைப்படுத்த வேண்டியது இருக்கு, அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கு. அதற்கு வந்து எதிர்கட்சிகள் தடையா இருக்கு, தடையா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பிட்ட போட்டிருக்காங்க. ஏன்னா எதையோ பண்ண போறாங்க, ஆனா அதற்கு வந்து எதிர்கட்சிகள் அமைதியா இருக்கணுமா. இவர்கள் வந்து ஏற்கனவே போட்டு போட்ட சட்டங்கள்லாம் தெரியும்ல உங்களுக்கு. ஏற்கனவே விவசாயிகளுக்கு எதிராக போட்ட சட்டத்துல தான் நாடே கொந்தளிச்சு விவசாயிகள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போராட்டம் நடத்தி அந்த சட்டத்தை வாபஸ் வாங்க வச்சாங்க. இந்த மாதிரி பல சட்டங்கள், இன்னும் நீட்டு சட்டம் இருக்கு. இப்போ இந்த நீட்டில் உள்குத்து, அதாவது பிள்ளைங்களை பூரா செக் பண்ணுவானா, தோடுல இருந்து மூக்குத்தி வரைக்கும் வாய் வரைக்கும் செக் பண்ணுவானா, எல்லாத்தையும் உள்ளாடைகளை முதற்கொண்டு செக் பண்ணுவாங்கன்னா ஒரு பக்கம் இந்த நம்ம பிள்ளைங்க போய் பரீட்சை எழுதுமா, இன்னொரு பக்கம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வாங்கிட்டு டெல்லிக்காரனும் பஞ்சாப்ல இருக்கவனும் வந்து லஞ்சத்தை வாங்கிட்டு நீட்டோட தலைவனுக்கு காசை ஒரு ஷேரை கொடுத்து விட்டுட்டு அவன் பாட்டுக்கு வந்து ஒரு ஐம்பது நூறு பேரை உள்ள நுழைச்சி விட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் சட்டம், இதெல்லாம் நீட்டு தொடர்பான சட்டம்லாம் வந்துச்சு இல்லையா? இந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வருவாங்கன்னா இதுக்கு எதிர்கட்சிகள் வாயை புத்திட்டு இருக்கணும்னு தான் ஜனாதிபதி உரை. இதுக்கு அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இதை பற்றி இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்மி, அதாவது இராணுவ தளவாடங்கள் எக்ஸ்போர்ட்டு பதினெட்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்காங்க. இதுதான் என்ன அதிகரிச்சு, யாருக்காக எக்ஸ்போர்ட் பண்ணீங்க, எந்த நாடுகளுக்கு இந்த நம்ம தயாரிக்கக்கூடிய தளவாடங்கள்லாம் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பெரிய உள்குத்து என்னன்னா, மீதி சிறு சிறு நாடுகளுக்கு சின்ன சின்னதாக சப்ளை பண்ணியிருக்காங்க, அது அது உண்மைதான். ஆனால் என்னன்னா, இஸ்ரேலுக்கு இந்த போர் நடந்து கொண்டிருக்க போது ஏப்ரல் மாதத்துல ஒரு கப்பலில் சென்னையிலிருந்து என்ன இராணுவ உபகரணங்கள், அதாவது ராக்கெட்டுகள், வெடிமருந்துகள் இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. இது ஸ்பெயினில் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது அப்படின்ற ஒரு பெரிய ஸ்டோரி நம்ம ஏற்கனவே ப பதிவு பண்ணியிருக்கோம். இதை அதை டீட்டெயில் ஸ்டோரியாக அல் ஜசீரா நேற்று போட்டிருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு பக்கம் வந்து பவுடர் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு ஐயோ அதை இனப்படுகொலை, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, போரை நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து, அதாவது இந்தியாவின் தென்னிந்தியாவில் உள்ள சென்னை கடற்கரையிலிருந்து கப்பல் மூலமாக இஸ்ரேலுக்கு, அதாவது செங்கடல் வழியாக போனால் இந்த இவன் ஹவுதீஸ் வந்து அட்டாக் பண்ணிடுவான் அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேறு வழியாக சுற்றி அவர்கள் இப்போ இஸ்ரேலோட போர்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இதை வந்து ப பல்வேறு நாடுகளில் இந்த கப்பலை நிறுத்த விடாமல், ஸ்பெயின் உட்பட பல நாடுகளில் நிறுத்த விடாமல் மக்கள் வந்து பாலஸ்தீன கொடியோட வந்து போராட்டம் பண்ணி துரத்தி அடிச்சிருக்காங்க. இது வந்து அப்போ இனப்படுகொலைக்கு இந்தியா உதவி செய்திருக்கிறது அப்படின்றது உறுதியாகுது அப்படின்றாங்க. இது எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து தெற்கு காசா பகுதியில் கடந்த கடந்த மாதம் வந்து ஐநாவுடைய அலுவலகத்துக்கு மேலே குண்டை போட்டாங்க, ராக்கெட் வீச்சு தாக்குதல் நடைபெற்றது, அதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஸோ அதில் கிடைத்த அந்த சி சிதறல்கள் இருக்குல்ல, அந்த சிதறல்களில் பார்த்தா அந்த ராக்கெட்டோடைய ஒரு பகுதியில் மேட் இன் இந்தியான்னு இருந்தது அப்படின்றத அவன் சுட்டி காட்டுறான். சுட்டி காமிச்சு அதோட விஷுவலையும் அவன் காட்டுறான், மேட் இன் இந்தியான்னு இருக்கு. அப்போ இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு வந்து நிறைய ஆயுதங்கள், வெடிமருந்துகளும் ராக்கெட்டுகளும் அனுப்பப்பட்டிருக்கிறதுக்கான ஆதாரம் இதுதான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்போர்ட்டில் தான் அவங்க பெருசாக சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்க நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறான், சரி ரைட்டு, அது வருமானம் நமக்கு நல்லது அப்படின்னா கூட அங்கே குழந்தைகளை கொன்று குவித்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து இன அழிப்புக்காக அவர்கள் பயன்படுது. ரெண்டு நாட்டுக்கு சண்டை, இப்போ உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு சண்டைனா உக்ரைனுக்கு நம்ம வந்து ஆயுதம் கொடுத்துட்டோம்னாலோ இல்லை ரஷ்யாவுக்கு எதையாவது ஏற்றுமதி பண்ணிட்டோம்னாலோ தப்பு கிடையாது, ரெண்டு நாட்டுக்குள்ள சண்டை. ஆனால் இது வந்து என்னன்னா ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு நீங்கள் வந்து பாலஸ்தீன பகுதியில் உள்ள குழந்தைகளையும் பெண்களையும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரை கொன்றிருக்கான், மருத்துவமனைகளை வெடிகுண்டு வீசி தாக்கி அழித்திருக்கிறார்கள். இதற்காக இந்தியா உதவி செய்யுது அப்படின்னா அதை ஏற்க ஏற்க முடியாது அப்படின்னு பல நாடுகள் சொல்லிட்டு இருக்கு. அது போக இது இனப்படுகொலை, இந்த இனப்படுகொலைக்கு இந்தியாவும் உதவி செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்கள் பதிவு செய்கிறாங்க. இது ஒரு பக்கம். இதுதான் ஏற்றுமதி, இந்தியா பண்ண ஏற்றுமதி என்னன்னு கேட்டீங்கல்ல, இதுதான் இதுதான் பெரும்பகுதி இந்த ஏற்றுமதி நடந்திருக்கு அப்படின்றாங்க. இதுக்கு அடுத்து என்னன்னா, நேற்று வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபாநாயகர் வச்சார் பாருங்க. அதாவது சபாநாயகர், அதாவது ஓம் பிர்லா இருக்கார்ல, நாடாளுமன்ற சபாநாயகராக இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டிருக்க ஓம் பிர்லா வந்து எப்படின்னா, நம்ம இங்கே சொல்ற மாதிரி Om Birla is most dangerous than Modi and Amit Shah அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பதவி ஏற்கிறாரு, அவருக்கு வந்து ஆளுங்கட்சி ஆதரவோட பதவி ஏற்கிறாருன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து இவர் வந்து ராகுல் அதை எதிர்த்து என்ன பண்ணாங்கன்னா, எதிர்கட்சி சார்பில் ஒருத்தர் நிறுத்தினாங்க. அவர் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், ஏன்னா ஆளுங்கட்சி தான் அதிக இடங்கள் இருக்கு, த தனிப்பெரும்பான்மை கூ ஒரு கூட்டு குழம்பு வச்சு என்டிஏ இருக்கு, அவர் தான் ஜெயிப்பார்கள்னு எனக்கு தெரிந்தா கூட ஒருத்தர் நிறுத்துறாங்களே. இந்த கடுப்புல என்னன்றாருன்னா, ஓம் பிர்லா பதவி ஏற்றவுடனே ஒரு அடி அடிக்கிறார். ராகுல் வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி சொன்னார்னு நம்ம நேற்று போட்டிருந்தோம். என்னன்னா, இது வந்து மக்களோட குரல், எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் மக்களுடைய குரலை தான் இந்த எம்பிக்கள் பிரதிபலிக்கிறாங்க. மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இந்த எம்பிக்கள். இவர்களோட குரல் வந்து இங்கே ஒலித்தாதான் இந்திய மக்களுடைய குரல் இந்த நாடாளுமன்றத்தில் ஒ ஒலிக்கின்ற மாதிரி. எனவே நீங்க வந்து என்னன்னா, பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் நேரம் சரியாக ஒதுக்க, எல்லோருக்கும் நேரம் ஒதுக்க வேண்டும் பேசுவதற்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஸோ அதற்கு பதிலளிக்கும் வகையில் என்ன பண்ணிட்டாருன்னா, இவர்கள் குடும்பத்தை தாக்குற வகையில் இவங்க பாட்டி தானே இந்திரா காந்தி, அவங்க வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்களா, அதை பற்றி பேசுறாங்க. அதை பற்றி என்ன பண்றாரு ஓம் பிர்லா வந்து ஒரு நிமிடம் மௌனம் வச்சுக்க. என்னைக்கு நடந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு நடந்த எமர்ஜென்சி, அதற்கப்புறம் இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டு உருண்டு பிறண்டு மக்கள் அவரை தோற்கடித்து காலி பண்ணி அரசியலை விட்டு வெளியே போய் அதற்கப்புறம் கெஞ்சி கூத்தாடி ஊர் ஊரா போய் மன்னிப்பு கேட்டு எல்லா தலைவர்கள்ட்டையும் மன்னிப்பு கேட்டு நான் செய்தது தவறு தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த க எந்தெந்த கட்சியெல்லாம் பாதிக்கப்பட்டதோ, இன்னைக்குள்ள திமுகவாக இருந்தாலும் சரி, ஜனதாதளா இருந்தாலும் சரி, லாலு பிரசாத் யாதவ் எடுத்துங்க, அது அவர்கள் கட்சியில இருக்க சுப்பிரமணிய சாமி எடுத்துங்க, இவர்கள் எல்லாம் எமர்ஜென்சியால பாதிக்கப்பட்டு மீ பின்னர் இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டு அந்த காலங்கள்லாம் மாறி மீண்டும் இரண்டு முறை இந்திரா காந்தி ஆட்சிக்கு வந்து அவருடைய மகன் ராகுல் ஆட்சிக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. இப்போ இதை தூண்டி விட்டு இதுக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்துறாங்க. அப்போ நம்ம ஒரு கேள்வியை கேட்கலாம் நம்ம சபாநாயகர்கிட்ட, அப்போ கடந்த காலத்தில் நடந்த அக்கிரமங்கள் தான் உண்மையிலேயே அதை மாற்று கருத்து கிடையாது. எமர்ஜென்சின்றது ஒரு பெரிய ஒரு நெருக்கடி தான், ஜனநாயகத்தை குறவலையை நெரிச்ச ஒரு சம்பவம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு நீங்கள் வந்து ஐம்பது வருஷம் கழிச்சு நினைவஞ்சலி செலுத்துறீங்களா ஒரு நிமிஷம் அதை மட்டும் ஞாபகம் வச்சு கரெக்டாக அந்த டேட்டில் வருது அப்படின்னு இருபத்தஞ்சாம் தேதி. அப்போ வந்து குஜராத்தில் நடந்தது க கலவரம், குஜராத் கலவரத்தில் வந்து இந்த சிறுபான்மையினர் கொல்லப்பட்டானே, க கற்பழிக்கப்பட்டாலே, ஒரு பெண் இன்னைக்கு வரைக்கும் வழக்கு தொடர்ந்துட்டு இருக்காளே, ஆயிரம் நூற்றுக்கணக்கானவர்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டார்களே, அந்த சம்பவத்துக்கு நீங்கள் நினைவஞ்சலி கொண்டாடுவீங்களா நாடாளுமன்றத்தில்? அதுக்கு நினைவு நினைவு நாள் வந்தது அப்படின்னா அன்று ஒரு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவீங்களா? ஸோ அப்படி நீங்கள் வந்து அப்படி செலுத்துகிற மாதிரி நீங்கள் நேர்மையான நாணயமான உண்மையான மனிதர்களாக இருந்தால் நீங்கள் கடந்த காலத்தில் நடந்த எல்லா அக்கிரமங்களுக்கும் அந்த நாள் வரும்போது நினைவஞ்சலி செலுத்துறது தப்பு இல்லை. அப்போ குஜராத்துக்கு நீங்கள் செலுத்து, குஜராத்தில் நடந்த வன்முறைக்கும் கலவரத்துக்கு நீங்கள் செலுத்துனீங்கன்னா இது உண்மை அர்த்தம். அதை நீங்கள் செலுத்துவீர்களா அப்படின்னு தான் நம்ம வந்து ஓம் பிர்லாட்ட நம்ம கேட்கணும். இதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம் Om Birla is most dangerous than என்ன இது மோடி. ஏன்னா இது யாரும் தீர்மானமாவோ யாரும் வந்து அஞ்சலி செலுத்தணும்னா கொண்டு வரல, ரிக்வெஸ்ட் வைக்காத போது இவராக பண்றாரு. யாரு? நம்ம சபாநாயகரே எந்திரிச்சு ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்துங்கன்னு எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறாரு. என்னன்னா அந்த இதுல கொடுமைகளை அனுபவிச்சவங்களுக்கு, அதுல எமர்ஜென்சியில கொடுமையை அனுபவிச்சவங்களுக்கு இவர் வந்து அஞ்சலி செலுத்துறாங்கன்னா அதனால எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்கன்றார். இது என்ன கொடுமை அப்படின்னு தெரியல. அன்னைக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் பல காலங்கள் நடந்து அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்து இந்திரா காந்தியோட பாதிக்கப்பட்ட திமுகவே கூட்டணி வைத்தது. நாடு முழுவதும் உள்ள பல்வேறு கட்சிகள் கூட்டணி வைத்திருக்கின்றன. இந்த தேர்தலில் கூட லாலு பிரசாத் கட்சி கூட்டணி வைத்திருக்கிறது. முலாயம் சிங் யாதவ் வந்து அதில் பாதிக்கப்பட்டவர், அவருடைய கட்சி கூட்டணி போட்டு தான் பெரிய அளவில் ஜெயிச்சிருக்காங்க. ஐம்பது வருடம் கழிச்சு இவர்கள் வடையை சுடுகிறார்கள் என்பது என்கிற போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர்கள் வந்து வேறு ஏதோ செய்வதற்கு திட்டம் போடுகிறார்கள். அதற்கு முழு ஒத்துழைப்பை வந்து ஓம் பிர்லா வழங்குவார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எனவே இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.